வணக்கம், மக்கள் மருத்துவம். இந்த காணொளி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பெண்களுக்கான ப்ராடக்ட் பத்தி, ஆண்களும் நிச்சயமா பாருங்க, சரிங்களா? அதாவது பெண்களுக்கு பிறப்புறுப்பு தொடர்பான மூலிகை பொருட்கள் பற்றி நம்ம பேச போறோம். பெண்களுடைய பிறப்புறுப்பு வந்து திருமணத்துக்கு அப்புறம் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அது குறிப்பா குழந்தை பேருக்கு அப்புறம் ரொம்ப லூஸ் ஆயிடுச்சு வேஜனல் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து தாம்பத்தியத்தை திருப்தி அடைய முடியல, நானும் டிப்ரெஷன் ஆகிறேன், கணவரும் டிப்ரெஷன் ஆகிறாரு, இந்த மாதிரிலாம் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது. காரணம் இந்த மருந்து மாத்திரைகள் ப்ளஸ் வந்து நம்முடைய நரம்பு வீக்னஸ் தான், இதான் காரணம். அதுக்கு வந்து வேஜனல் டைட்டனிங் கிரீம் நம்ம பண்றோம். அப்படியே விரலில் தொட்டு பெண் உறுப்புள்ள அப்ளை பண்ணி நைட் நைட் வச்சுட்டே படுக்கணும். 2 மாசம் எடுத்தா அந்த பிறப்புறுப்பு டைட் ஆகும். இல்லை ரொம்ப வீக்கா இருக்குன்றவங்களுக்கு நம்ம லேகியமும் கொடுக்குறோம். நம்ம வந்து அதுக்கான லேகியம் கொடுத்து உணவு முறைகள்லாம் சொல்லி கொடுப்போம். நல்ல ரிசல்ட் இருக்கு, நிறைய பெண்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கு. அது இல்லாம சரி, இது வந்து கம்ப்ளைண்ட், நார்மலாவே வேஜினல் ஆரோக்கியம் வச்சுக்கிறதுக்கு ஏதாவது ப்ராடக்ட் இருக்கா அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு வந்து நம்ம ஆயில் பேஸ்ல பண்றோம். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஆயுர்வேதிக் ப்ராடக்ட் நல்லா வந்து பிறப்புறுப்பு வந்து காலை மாலை சும்மா ஃபேஸ் வாஷ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி எடுத்து இப்படி ஈரம் வச்சுட்டு அப்படி கழுவி வாஷ் பண்ணிட்டா போதும். வேற ஒன்றும் பெருசா பிறப்புறுப்பு உள்ளெல்லாம் செய்ய வேண்டியது, வெளியில வாஷ் பண்ணிட்டாலே போதும், அந்த இன்ஃபெக்ஷன்லாம் வராது. என்ன பெண்கள் குறிப்பா காட்டன் உடைகள் நல்லா பயன்படுத்தணும். ஜீன்ஸ் அந்த மாதிரி லெகின்ஸ் மாதிரிலாம் அதிகமாக பயன்படுத்தாம காட்டன் உடைகள் பயன்படுத்திக்கிட்டு நல்லா வந்து இயற்கையான முறையில் இயற்கை பொருட்கள் வச்சு குளிச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஆயிலாம் பயன்படுத்தும் போது பிறப்புறுப்புல வந்து பெரும்பாலும் பிரச்சனை வராது. இன்னும் ஆர்கானிக் பேட்ஸ் எல்லாம் பயன்படுத்தணும், அப்போ இன்ஃபெக்ஷன் ஆகாத வாய்ப்பு இல்லையா? அப்ப நிறைய பெண்கள் இது மாதிரி கேட்கறாங்க. ஸோ இந்த ரெண்டு ப்ராடக்ட்டுமே இருக்கு, தேவைப்படுறவங்க வாங்கி பயன்பெறுங்க.